Welcome to our channel. Bigg Boss நிகழ்ச்சி மீண்டும் பெரும்பாலான குடும்பங்களை ஆக்கிரமித்துள்ளது. பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு கடந்த முறை கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய போதும் அந்த எதிர்ப்பு ஒரு விதமான விளம்பரமாகவே மாறியது. இந்த நிகழ்ச்சியை விமர்சிப்பதற்காகவே ஒரு கூட்டம் நிகழ்ச்சியை பார்க்க நிகழ்ச்சியில் மூழ்கி ஆர்வம் கொண்டவர்களும் ரசிகர்களாக மாறியிருக்காங்க. இந்த இரண்டு விதமான பார்வையாளர்களும் லாபம் என்னவோ பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்துபவர்கள்தான். இந்த நிகழ்ச்சியின் வரலாறு குறித்தும் வருமானம் குறித்தும் சிலவற்றை இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம். வரலாறு. பிக் பாஸ் நிகழ்ச்சி முதன் முதலில் நெதர்லாந்தில் உள்ள என்டமோல் என்ற நிறுவனத்தால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முதல் முதலில் பிக் பிரதர் என்னும் பெயரில் இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. தற்பொழுது ஐம்பத்தி நான்கு நாடுகளில் முன்னூற்றி எண்பத்தி மூன்றுக்கும் அதிகமான சீசன்களை இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்துள்ளது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்தி மொழியில் பிக் பாஸ் ஒளிபரப்பானது. பத்து சீசன்களை கடந்து பதினோராவது முறையாக ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சி தமிழ் மொழியில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கால் பதித்தது. தமிழில் கமலஹாசன் தொகுத்து வழங்கிய இந்த நிகழ்ச்சிக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. எதிர்ப்பு ஒருபுறம் இருந்தபோதும் நடிகை ஓவியாவுக்கென ஓவியா ஆர்மியும் தொடங்கப்பட்டது. பத்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்ற இந்த நிகழ்ச்சியின் வெற்றியாளராக ஆரவ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சி மீண்டும் தொடங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் எழுந்தது. Bigg Boss season two இந்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி முதல் கமலஹாசன் தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் சீசன் டூ ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் மும்தாஜ், யாஷிகா ஆனந்த், ஜனனி உள்ளிட்ட பதினாறு பேர் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த பங்கேற்பாளர்களில் சர்ச்சைக்குரிய தம்பதி பாலாஜி மற்றும் நித்யாவும் அடங்கியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் பங்கேற்பாளர்கள் கவர்ச்சியாகவும் வியாபார ரீதியிலும் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக சில விமர்சனங்களை முன்வைத்து வருகிறாங்க. பிக் பாஸ் குழுவினர் கடந்த ஆண்டு கவர்ச்சியாக களமிறங்கிய ஓவியா, நமிதா போன்று இந்த முறை இருட்டு அறையில் முரட்டுக்குத்து படநாயகி யாஷிகா களமிறங்கியுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கப்படுவதை அனைவரும் அறிந்திருந்தாலும் நிகழ்ச்சியின் மூலம் கிடைக்கும் வருமானத்தையும் நிகழ்ச்சிக்காக செலவாகும் பணத்தையும் தோராயமாக பார்க்கலாம். ஸ்டூடியோ செட்டிங் செலவு இருபது கோடி, தொகுப்பாளரான கமலஹாசனுக்கு இருபது கோடி, நூறு நாள் படப்பிடிப்பு செலவு இருபது கோடி, முதல் நாள் மற்றும் கடைசி நாள் சிறப்பு தொகுப்பாக எடுக்கப்படும் ஆகும் செலவு மூன்று கோடி, கலந்து கொள்வோருக்கு கொடுக்கும் மொத்த பணம் நாற்பத்தி இரண்டு கோடி என மொத்தமாக நூத்தி அஞ்சு கோடி செலவாகிறது. இவை அனைத்தும் தோராயமானவை, வித்தியாசப்பட வாய்ப்புண்டு. நிகழ்ச்சியின் இடையே ஒளிபரப்பாகும் முப்பது வினாடி விளம்பரத்துக்கு மட்டும் இருபத்தைந்து லட்சம் வரை வசூலிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஒரு நாளில் விளம்பரங்களின் மூலம் மட்டும் ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடி வருமானம் கிடைப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இந்த தொகையை நூறு நாட்களுக்கு கணக்கிட்டு பார்த்தால் பிக் பாஸை பார்ப்பவர்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் நிச்சயம் தலை சுற்றும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.